நண்பா, இன்னைக்கு ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு பதிவு பார்த்தேன். வயதான காலத்தில் பெற்றோர்கள் உங்களிடத்தில் இருந்தால் அவங்களுக்கு பணிவிடை செய்யுங்கள்னு போட்டிருக்கு. நம்மளை செஞ்சு விட்டதே அவங்க தானா? நம்மளை செஞ்சு விட்டதே அவங்க தானா? என்ன அவங்க மாறவே இல்லையே, என்ன செய்ய சொல்கிறீங்க? பைபிளில் வசனம் போட்டிருக்கு அப்படின்றக்காண்டி இவங்களை தூக்கி சுமக்க முடியுமா? நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டு இருப்போம், நம்மக்கிட்ட இருக்கிறத பிடிங்கி மகக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்படி உள்ள அம்மாலாம் இருக்குது. உண்மையாக இல்லையா? ஆண்களுக்கு தெரியும். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. சில பேர் வெளிப்படையாக ஒத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அந்த மகன் வந்து ஒரு வேளை சோறு கூட கொடுக்காது, ஒரு வேளை சோறு கொடுக்காது. ஆனால் அதை தூக்கி பிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதை தூக்கி அவன் பாவம் அவன் செம்மந்து செத்து போயிருக்கான். அவன் பல ஏச்சு பேச்சு அவமானம் காமிட்டு அவன் செத்து போயிருக்கான். அவன்கிட்ட வந்துக்கிட்டு வீராப்ப காமிக்கிறது, தூக்குடா நீ தூக்கி தான் ஆகணுன்றது சட்டம் பேசுறது, இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க பார்ப்போம்.